Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பண்ணுறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது 100 கிராம் இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக மட்டும் வறுத்துக்கலாம். பருப்போட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. பருப்போட வாசம் வர வரைக்கும் லைட்டாக மட்டும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 4-5 போல் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் போல் சவுச்சவ் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சவுச்சவுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறினாலும் எடுத்துக்கலாம். இப்போது இதில் கருவேப்பிலையை இந்த மாதிரி காம்போடு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக நறுக்குன கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு சவுச்சவ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து கம்மியாக தான் எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ கொதிச்சிருச்சு. இதை இறக்கிட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, நறுக்குன சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது சாம்பாரில் சேர்த்துடலாம்.
கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான பாசிப்பருப்பு சாம்பார் தயார். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.